விக்கிரவாண்டி தனியார் பள்ளியில் UKG படிக்கும் மாணவி செப்டிக் டேங்கில் விழுந்து மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தாலுகா அலுவலகம் அருகே உள்ளது செயின்ட் மேரிஸ் தனியார் பள்ளி. இந்த பள்ளியில் படித்து வரும் நான்கு வயது மாணவி லியா லட்சுமி. இந்த மாணவி மதியம் உணவு இடைவேளை போது பள்ளி வளாகத்தில் பின்புறம் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது பழைய இரும்பு வேலை போட்டு இருந்த செப்டிக் டேங்க் மேலே ஏறி விளையாடிக் கொண்டிருந்த போது தவறுதலாக செப்டிக் டேங்கின் மேல்புறம் உடைந்து மாணவி லியா லட்சுமி கழிவுநீரின் தொட்டிக்குள் விழுந்தார். இந்த சம்பவத்தை யாரும் பார்க்காத நிலையில் பள்ளி ஆசிரியர்கள் மாணவியை காணவில்லை என நீண்ட நேரமாக தேடி பின்பு மாணவி செப்டிக் டேங்கின் உள்ளே விழுந்து இறந்த சம்பவம் தெரிய வந்துள்ளது. உடனடியாக மாணவியை மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் UKG மாணவி லியா லட்சுமி உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து விக்கிரவாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். UKG மாணவி செப்டிக் டேங்கின் உள்ளே விழுந்து இறந்த சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.